நம்ம மதுரை சூர்யா நகர்ல 3 பெட்ரூமோட வீடு குறைந்த விலையில சேல்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. குறைந்த விலைன்னா எவ்வளோன்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோ முழுசா பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. 3 சென்ட் லேண்ட்ல 1750 ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்து 3 பெட்ரூமோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸான போர்ட்டிகோவும் போர்ட்டிகோலேருந்து என்ட்ரானே லிவிங் ஹாலும் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவும் அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட் கார்னர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கான ஸ்டேர் கேஸும் அமைஞ்சிருக்கு. ஸ்டேர் கேஸ்க்கு எஸ்எஸ்ல ஹேண்ட் ரெயிலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல அழகான டிவி கேபினட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென்கிழக்கு மூலையில வாஸ்துப்படி இந்த கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்ல கிரானைட் ஃபினிஷிங்கோட கிச்சன் டாப்பும் ஸ்டோரேஜ்க்காக கிச்சன் டாப்ல நிறைய பேஸ் கேபினட்டும் அழகான வால் டைல்ஸும் wall cabinet tall cabinet with மிரரோட கூடயும் லாஃப்ட்டுக்கு கப்போர்டு இருக்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாகவும் வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோவும் அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கபோர்டு இருக்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. ரூம் டோர்ஸ் எல்லாம் ரெடிமேடு ப்ரெஷர் டைப் உடன் டோரா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கான ஸ்டெப்ஸ்க்கு எல்லாம் ஸ்ட்ரிப்லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ட்ரானே ஒரு லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைடு ஒரு பெட்ரூமும் ரைட் சைடு ஒரு பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹால் நல்ல ஸ்பீசிஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாகவும் வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கப்போர்டு இருக்கும். அழகான ஃபால் சீலிங்கும் அதுல ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன்லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணி கொடுத்துருக்காங்க. மதுரை சூர்யா நகர்ல 3 சென்ட் லேண்ட்ல 1700 ஸ்கொயர் ஃபீட்ல 3 பெட்ரூமோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட்ல இருந்து ரொம்ப பக்கத்துலயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டுல அமைஞ்சிருக்க தேர்ட் மாஸ்டர் பெட்ரூம். எல்லா பெட்ரூமை விட இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கபோர்டு இருக்கும். அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட விலை 87 லட்ச ரூபாய். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த வீட்டோட விலை 87 லட்ச ரூபாய். மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.